Newspicks India channel நேயர்களுக்கு வணக்கம். என்றென்றும் எம்ஜிஆர் பகுதிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்களது தந்தையார் கோபாலமேனன் இறந்த பின்பு இலங்கை கண்டியிலிருந்து தன் தாயுடனும் அண்ணன் சக்கரபாணியுடனும் சிறு குழந்தைகளாக கும்பகோணத்திற்கு வந்து அங்கே குடிசையில் குடியிருக்க நேர்ந்த புரட்சித் தலைவரின் சிறு பிராயம் நினைத்து பார்க்கவே இயலாத சோகங்கள் நிரம்பியது. அவர்களது வாழ்க்கை பசியும் பட்டினியுமாக அங்கே கழிந்ததை கடந்த காணொளிகளில் நாம் பார்த்தோம். புரட்சித் தலைவர் தன் தாயாரின் சொல்லுக்கு இணங்க சிறு வயதிலேயே குடும்ப வருமானத்திற்கு என நாடகங்களில் நடிக்கப் போனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுகளில் தமிழில் பேசும் படங்கள் அறிமுகமானது. அக்காலத்தில் நாடகத்தில் நடித்துக் கொண்டிருந்தவர்களை சினிமாவிற்கு எடுத்துக்கொள்வது என்கிற முறை இருந்தது. சென்னையில் ஒற்றைவாடை நாடக அரங்கு நாடக நடிகர்களுக்கான உறைவிடமாக இருந்தது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உட்பட எம் கே ராதா, மு Karunanidhi, M R Radha, Manorama, ஏன் அண்ணா முதற்கொண்டு அங்கே பலரும் புதிய சமூக சீர்திருத்த நாடகங்களில் நடிப்பார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து ஐம்பதுகளில் தீவிரமாக இவர்கள் எல்லாம் பங்கு கொண்டிருந்தார்கள். இந்த நாடக நடிகர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து ஒற்றைவாடை தியேட்டர் அப்போது இயங்கிக் கொண்டிருந்தது. இத்தகைய இடைக்காலத்தில் நாடகத்தில் நடித்துக் கொண்டிருந்த அழகான இளைஞர் நமது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். எம்ஜிஆரின் தவிப்பும் ஆர்வமும் ஒருபுறம் இருக்க, சினிமாவிற்கான அவரது காத்திருப்பு சாதாரணமானது அல்ல. பல அவமானங்களையும் ஏமாற்றங்களையும் தாண்டித்தான் அவர் திரைத்துறையில் உள்நுழைய முடிந்தது. அவரை பொறுத்தவரை கழுதை தேய்ந்து கட்டெரும்பு ஆனது போல சினிமாவில் உனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு காத்திருக்கிறது என்று பலரும் கூறுவார்கள். குறிப்பாக அவரது முகப்பொலிவை பார்த்து, கட்டுடல் தோற்றத்தை பார்த்து ஆசையை தூண்டி விடுவார்கள். கடைசியில் அது ஒரு துணை நடிகருக்கான சிறிய பாத்திரத்துக்கான வாய்ப்பாகத்தான் இருக்கும். அப்படி அவருக்கு ஏற்பட்ட சில அனுபவங்களை பற்றி இந்த காணொளியில் பார்க்கலாம். அக்காலத்தில் மக்கள் மத்தியில் வரவேற்பு பெற்ற நாடகங்களை மட்டுமே திரைப்படமாக எடுப்பார்கள். சினிமாவிற்கான மூலதனத்தை இட்டு அக்காலத்திலேயே காரைக்குடி, சேலம் போன்ற இடங்களில் ஸ்டூடியோக்களை அமைத்து நடிகர்கள், இசையமைப்பாளர்கள், இயக்குநர்கள், கேமராமேன்கள், லைட்மேன் போன்ற அடிப்படை தொழிலாளிகளை ஒருங்கிணைத்து ஸ்டூடியோக்கள் உருவாகி கொண்டு இருந்தது. அவர்களையெல்லாம் மாத சம்பளத்திற்கு எடுத்துக்கொண்டிருந்த காலம். இப்படியான காலகட்டத்தில்தான் சதி லீலாவதி என்னும் புகழ்பெற்ற நாடகத்தை திரைப்படமாக எடுக்க முடிவெடுத்தனர். மனோரமா பிலிம்ஸ் பங்குதாரர்களான திரு மருதாச்சலம் செட்டியார், திரு அபிராம செட்டியார், திரு நஞ்சப்ப செட்டியார் ஆகியோர் இணைந்து முதலீடு செய்ய அமெரிக்க இயக்குனர் எல்லிஸ் ஆர் டங்கன் படத்தை இயக்குவதாக முடிவு செய்யப்பட்டது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அப்படத்தின் கதைப்படி கதாநாயகனின் நண்பனாக நடிப்பதற்கு ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தார். அது தனக்கு அமைந்த பெரிய வாய்ப்பு என்றும் நம்பினார். அதற்கான கம்பெனி ஆழ்வார்பேட்டையில் இயங்கி வந்தது. இதே வேளையில் பதிபக்தி என்னும் மற்றும் ஒரு நாடகம் பிரபலமாக இருந்தது. அரக்கோணத்தில் கந்தசாமி முதலியார் அவர்களின் நாடக கம்பெனி பதிபக்தி நாடகத்தை நடத்தி வந்தனர். பதிபக்தி கதைக்கும் சதிலீலாவதி கதைக்கும் ஒற்றுமை இருப்பதாக சொல்லி மனோரமா பிலிம்ஸின் மூன்று உரிமையாளர்களுக்கும் வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிவிட்டார்கள். அதன் பிறகு தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள், நடிகர்கள் என அனைவருக்குள்ளும் கலக்கமும் குழப்பமும் துக்கமும் வந்ததாக புரட்சித் தலைவர் நான் ஏன் பிறந்தேன் என்ற நூலில் குறிப்பிடுகிறார். இந்த இடம்தான் எம்ஜிஆரின் வாழ்க்கையில் மிகுந்த சோதனையான ஒரு காலகட்டம். எம்ஜிஆருக்கு அது முக்கியமான அற்புத உலகம் திறக்கப் போகும் நேரம். முதலில் சதிலீலாவதி படத்தில் ஒரு துப்பறிவாளராக நடிக்கத்தான் வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. பின் அதன் கதை போக்கில் மாறி கதாநாயகனுக்கு நண்பனாக நடிக்க மட்டுமே வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் அதிலும் பல கலந்தாலோசனைகளுக்கு பிறகு எம்ஜிஆரின் ஆசையில் மண்ணள்ளி போட்டுவிட்டு மிக சிறிய ஒரு பாத்திரமே கிடைத்தது. இந்த வாய்ப்பு கை நழுவி போவது என்பது எம்ஜிஆரின் எதிர்காலத்தின் மீது ஒரு மூடு பணிதான். அப்படியான வேளையில் ஒரு நாள் சிறிய கார் ஒன்றில் ஒருவர் இறங்கி வந்து எங்களுக்கு நடிப்பு சொல்லிக் கொடுத்து குழுவையும் இயக்கும் நாடகவாதியாரிடம் வந்து ஐந்து நிமிடங்கள் பேசிவிட்டு திரும்ப சென்று விட்டார். எதற்கு வந்தார், ஏன் வந்தார் என்று யாருக்கும் தெரியவில்லை. அவர் பார்ப்பதற்கு முக்கியமானவராக தெரிந்தார். அவரது நடை, உடை, பாவனை, தேவையானதை மட்டுமே பேசுகின்ற அளவான பேச்சு என எல்லாமும் வித்தியாசமாக இருக்கவே அவரை பற்றி விசாரிக்க வேண்டும் என்ற எண்ணம் எனக்குள் எழுந்தது என்று எம்ஜிஆர் குறிப்பிட்டுள்ளார். அந்த மனிதர் சென்றதும் நாடகவாதியார் மிகுந்த மகிழ்ச்சியோடு இருந்தாராம். அப்பொழுது வேகத்தோடு எதிரில் வந்த அக்கால கதாநாயக நடிகர் எம் கே ராதாவிடம், எவனும் எதுவும் செய்ய முடியாது, வாசன் சாரே வந்து சொல்லிட்டு போய்விட்டார் என்றாராம் உற்சாகமாக. அப்பொழுதுதான் ஆஹா, வந்தவர் ஆனந்த விகடன் ஆசிரியர் வாசனா, அவரை சந்திக்காமல் போய்விட்டோமே என்று ஆதங்கப்பட்டு இருந்தாராம் எம்ஜிஆர். ஒரு காலத்தில் ஆனந்த விகடனை விருப்பமாக வாசித்து வந்தவர்களுள் ஒருவர் எம்ஜிஆர். ஆனந்த விகடனின் ஆசிரியரை சந்திக்கும் வாய்ப்பு இப்படி ஒரு நிமிடத்தில் கை நழுவி போய்விட்டதே என்ற வருத்தம் எம்ஜிஆருக்கு அதிகமாக இருந்ததாம். சரி, வாசன் அவர்கள் என்னதான் சொல்லிவிட்டு போனார்? சதிலீலாவதி படத்தை நீங்கள் நிறுத்த வேண்டாம், எடுங்கள், வழக்கில் தோல்வி ஏற்படுமானால் அதன் முழு நஷ்டத்தையும் நானே தருகிறேன் என்று சொல்லிவிட்டு போயிருந்தாராம்.
அவர் சொன்னதை செயலில் நிறைவேற்றி காட்டுவார் என்பதில் அப்பட கம்பெனிக்கு இருந்த உறுதி சதிலீலாவதி படத்தை வேகமாக எடுக்க செய்தது. எளிமையான தோற்றம், இடையிலே நாலு முழ வேட்டி சட்டை, அவ்வளவும் கதர். இதை தவிர வேறு எந்த உடைகளையும் அலங்காரங்களையோ வாசனிடத்தில் காண முடியவில்லை. எங்கள் உள்ளத்தில் அவரை பற்றி வைத்திருந்த தோற்றத்திற்கு முற்றிலும் மாறுதலாக இருந்தது அவரது பண்பட்ட பேச்சும் நடத்தையும் என்று எம்ஜிஆர் பதிவு செய்திருக்கிறார். மனதில் நல்ல எண்ணம் இருந்துவிட்டால் மட்டும் போதாது, அதை நிறைவேற்றும் வலிவும் வேண்டும் என்று வாசன் அவர்களை பார்த்து எம்ஜிஆர் கற்றிருப்பார் போலும். கற்றோரே கற்றோரே காமுறுவர் என்பதற்கு ஏற்ப பல நல்ல குணங்களின் இருப்பிடமாக இருக்கும் எம்ஜிஆர் வாசன் அவர்களிடம் இருக்கும் நல்ல குணங்களை ஆராதிக்க தவறவில்லை. புரட்சித் தலைவரின் இத்தகைய பண்புகளும் நினைவாற்றலும் முக்கியமானதாக அவரது பிற்காலம் வரை இருந்திருக்கிறது. புரட்சித் தலைவரை பொறுத்தவரை அவர் வாழ்க்கையில் நடந்த சிறு சிறு சம்பவங்கள், அவை ஏற்படுத்தி கொடுத்த பாடங்கள் அவரை எல்லா சிறிய நுணுக்கமான விஷயங்களில் கூட கவனமாக இருக்க வைத்தது என்பதற்கு இப்படியான நிகழ்வுகள் சான்றாகின்றன. சதிலீலாவதி படத்தில் முதலில் துப்பறிவாளன் வேடம், பிறகு அது மாறி கதாநாயகனின் நண்பனின் வேடம், பிறகு அதுவும் மாறி ஒரு சிறிய வேடம்தான் கிடைத்தது என்று கூறியிருந்தோம். இருந்தாலும் அதில் நடித்ததற்கு முதன் முதலாக நூறு ரூபாய் சம்பளமாக பெற்று அதை தன் தாயிடம் கொடுத்து தன் சினிமா வாழ்க்கையை எம்ஜிஆர் தொடங்கியிருக்கிறார். இப்படி சிறிய சிறிய வாய்ப்புகளை ஏற்ற பிறகுதான் அவர் ராஜகுமாரி படத்தில் முதல் முதலாக கதாநாயகனாக வாய்ப்பு பெற்று நடிக்கத் தொடங்குகிறார். அதற்கு பிறகுதான் அவர் தொட்டதெல்லாம் பொன்னாகும் பொன்மன செம்மலாய் மக்கள் மனதில் இடம்பெறுகிறார். அத்தகைய காத்திருப்பும் அன்றைய பண்புள்ள மேதைகளை மதிப்பதையும் அவர்களிடம் இருந்த முயற்சிகளையும் வலிமைகளையும் குணமாக கொண்டு அவர் கடைபிடித்த நிதானமும் பொறுமையும் தான் எம்ஜிஆர் என்கிற ஒரு தனி மனிதரை வானளவு புகழ்பெற செய்தது என்பதில் வியப்பில்லை. எம்ஜிஆர் பற்றிய சுவாரஸ்யமான பல தகவல்களை தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் newspicks India சேனலோடு, என்றென்றும் எம்ஜிஆர் பகுதியோடு. நன்றி, வணக்கம்.